நடிகர் சூர்யா kanguva படத்தில் வருட கணக்கில் நடித்து வருகிறார். siruthai shiva இயக்கும் இந்த படம் வரும் தீபாவளிக்கு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே சுதா கொங்கராவுடன் இவர் இணையும் புறநானூறு அறிவிப்பு வெளிவந்தது. அதேபோல் karthik subburaj இயக்கத்தில் சூர்யா நாற்பத்தி நான்கு பட அறிவிப்பும் வெளிவந்துள்ளது. இதில் சிறு கருத்து வேறுபாடு காரணமாக புறநானூறு படப்பிடிப்பு தள்ளி போயிருக்கிறது. அதனால் நாற்பத்தி நான்கு பட வேலைவாய்ப்புகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. ஜூன் முதல் வாரத்தில் இதன் ஷூட்டிங் தொடங்க திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த படத்தில் சூர்யாவுக்கு வில்லன் யார் என்ற தகவல் கசிந்துள்ளது. அதன்படி உரியடி மூலம் புகழ்பெற்ற விஜயகுமார் தான் இதில் வில்லனாக நடிக்க உள்ளாராம். நிச்சயம் இது ரசிகர்களுக்கு மிக பெரும் இன்ப அதிர்ச்சிதான். ஏனென்றால் விஜயகுமார் பார்ப்பதற்கு அமுல் பேபி போன்று பால்வடியும் முகமாக இருப்பார். அப்படிப்பட்டவர் வில்லன் கதாபாத்திரத்தில் எப்படி பொருந்துவார் என்ற ஆச்சரியம் அனைவருக்குமே உள்ளது. ஆனால் karthik subburaj கதையை சொன்னதுமே அவருக்கு ரொம்பவும் பிடித்து விட்டதாம். அதனாலேயே சூர்யாவுக்கு வில்லனாக நடிக்க அவர் சந்தோஷமாக சம்மதித்திருக்கிறார். சமீபத்தில் கூட இவர் நடிப்பில் உருவான எலெக்ஷன் திரைப்படமும் வெளிவந்தது. அதன்படி சூர்யா நாற்பத்தி நான்கு புதிய தகவலாக இருக்கும் நிலையில் அவருடைய வாடிவாசல் என்ன ஆனது என்ற கேள்வியும் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. ஏனென்றால் தனுஷ் இதில் நடிப்பதாக ஒரு தகவல் பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த வாய்ப்பை சூர்யா விடமாட்டார் என்றும் நிச்சயம் வாடிவாசல் தொடங்கும் என்றும் கூறுகின்றனர். ஆக மொத்தம் கடந்த இரண்டு வருடங்களாக அவர் படங்கள் வெளியாகாமல் இருந்த நிலையில் இனி அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் தான்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.